அனைவருக்கும் வணக்கம். மக்கள் கட்சி சார்பாக இன்றைய நாட்டில் நடக்கின்ற முக்கிய கள நிலவரங்கள் சம்பந்தமாக சில விஷயங்கள் கதைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதால் இன்று வந்துள்ளேன். இன்று என்னவென்றால், சுமந்திரன் ஐயா வந்து, அதாவது ரணில் பிடிபட்டிருக்கின்றோன்னு ரணிலுக்காக குரல் கொடுக்கிறார், சரிதானே? ஆனால் ரணில் என்ன செய்தார்? ரணில் செய்தது, அவர் செய்தது உர்ஜிதமாக குற்றம் என்று சொன்னால் அது ரணிலாக இருக்கலாம், எவராயும் இருக்கலாம். மக்களின் நிதி மோசடி செய்திருந்தால் குற்றம் குற்றமே. அது அதாவது நக்கீரன் சொன்ன மாதிரி நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. ஆகவே அது எல்லாருக்குமே பொருந்தும். அப்ப இப்படிப்பட்டவர்கள் குரல் கொடுக்கிறார் என்றால் என்ன, எப்படிப்பட்ட இவர் என்பதை யோசிச்சு கொள்ளுங்க முதலாவது. அடுத்தது, நல்லாட்சியில் ரணிலை இவர் பயன்படுத்த நல்லாட்சி காலத்தில் இவர் என்ன செய்தவர்? ரணிலுக்கு முண்டு கொடுத்து கொண்டிருந்தது, சரியா? கோடிக்கணக்கான பணங்களை வாங்கி கொண்டு கையொத்தினவர். இதுக்கு ஆதாரமாக அங்க அதிலிருந்து எம்பிஏ அவர் அவங்களோட கூட்டமைப்பு கட்சி எம்பிஏ உறுதியமா பல தடவை சொல்லியிருக்கிறேன். ஆனால் அந்த கூட்டமைப்பு எம்பிஏ சொல்லியிருக்கிறார் கையொத்தினவர் காசு வாங்கி கொண்டு. ஆகவே இதெல்லாம் வாங்கி கொண்டு நீங்கள் உங்களை பொக்கெட் நிரப்பி நிரப்பி அரசியல் செய்ததான் இவ்வளவு காலம் நீங்க செய்த வேலை. இவர் வந்து சுமந்திரன் வந்து தமிழ் மக்களுக்கு தலையையும் அரசாங்கத்துக்கு வாழையும் காட்டுற விலாங்கு மீன் தான் எங்கள் சுமந்திரன். இதை நான் திருப்பி சொல்றேன். அவர் உண்மையான இதுதான் சரியான பொருத்தமான சொல்லு, விலாங்கு மீன் தான் இவர், சரிதானே? இவர் வந்து அரசியல்ல வந்து இவரை நாங்கள் அங்கீகரிக்க திப்பம் சொன்னால் இவ்வளவு நாங்கள் ஒரு நாளுமே விடிவு பெற முடியாது. இவர் தான் எங்களுக்கு முதலாவது தடைக்கல். தமிழ் மக்களுக்கு விடிவு பெறதுக்கு முதலாவது தடைக்கல் சுமந்திரன் போன்ற அரசியல்வாதிகள். இன்றைக்கு கூட்டமைப்பு உடைச்சு முடிஞ்சது. இப்ப அடுத்தது தமிழரசு கட்சிக்கு ஆப்பிரிக்கி போட்டு நிற்கிறார். அடுத்தது தமிழரசு கட்சி உடைச்சு முடிச்சுட்டா அவர் வேலை திட்டம் முடிஞ்சது, அதோட அவர் போயிடுவார். இதுதான் அந்த உண்மை, சரிதானே? இன்றைக்கு அடுத்ததாக ரணில் பிடிபட்ட முழு அரசியல்வாதி முழு கட்சிகளும் ஒன்றுபடினம். என்னதுக்கா ஒன்றுபடினம்? நல்ல விஷயமோ? அதாவது அரசாங்கம் நல்ல சரியான விஷயத்தை செய்யல, அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதா இல்ல அது உண்மையாண்டு ஆராயாம எல்லா அரசியல் கட்சியாக்களும் ஒன்று சேர்ந்துக்கிறோம் என்று சொன்னால் இவர்களும் ஊழல் செய்திருக்கிறார்கள். தாங்கள் தப்புவதற்காக ரணிலை காப்பாற்றி வெளியில் எடுத்துட்டா தங்களை கைது செய்ய முடியாது என்ற உள்நோக்கத்தை தான் நாங்கள் உள்நோக்கம் உள்ளதை நாங்கள் கருத வேண்டியுள்ளது.
ஆகவே இதுல வந்திருக்கிறார்களுமே நிறைய பேர் ஊழல்ல சம்பந்தப்பட்டிருக்கிறோம். இவர்களுக்கும் ரணில போல தகுந்த தண்டனை வழங்க வேண்டும் என்றுதான் நான் சொல்றேன். அப்படி செய்தால்தான் இனிமேல் வரக்கூடிய அரசியல் தலைவர்களும் இப்படியான ஊழல்கள் செய்யாத தலைவராக உருவாக்கப்பட்டு ஊழல் இல்லாத நாடா இருந்தால் எங்கள் நாடு சுபூட்சமான நாடா உருவாகும் என்பதை இச்சந்தர்ப்பத்தில் கூறி முடிக்கின்றேன். அடுத்ததாக ரணில் 3 நாள் இருந்த உடனே கஷ்டப்படுகிறோம் எல்லாரும். ஆனால் இன்றைக்கு அரசியல் கைதிகள் எத்தனை வருஷமா கிட்டத்தட்ட யுத்தம் முடிஞ்சு 2009 16 வருஷத்துக்கு மேலே இன்றைக்கு சும்மா வச்சு கொண்டிருக்கிறோம். ஆனா கருணா போன்ற பெரிய பெரிய முதலைகள் எல்லாம் குற்றம் செய்து நான் இவ்வளவு பேரை கொலை செஞ்சு நான் கூட சொல்லியிருக்கிறார் கருணா. அவருக்கு எந்த வித ஆக்ஷனும் இல்லை, அவர் ஃப்ரீயா நடந்துகிறார், ஒரு ஃப்ரீயா நாடு பூரா தெரியக்கூடியதா இருக்குது. ஆனால் அரசியல் கட்சிகள் உள்ளுக்குள்ள, அரசியல் கைதிகள் உள்ளுக்குள்ள இந்த வரையில இருக்கிறார். அவை விடுதலை செய்யணும் என்றதை இச்சந்தர்ப்பத்தில் கூறி அரசாங்கத்துக்கு மாண்புமிகு ஜனாதிபதிக்கு ஒரு வேண்டுகோள் விடுகிறேன். இதே போன்று ரணிலை விடுதலை செய்த போல அரசியல் கைதிகளையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மற்ற என்னன்னா அந்த சந்திரசேகரன் இப்போ தற்காலிக அமைச்சர் சொல்லியிருக்காருன்னு சொன்னால் இனி வடக்கிலையும் இப்படியான இதுகள் அரசியல்வாதிகள் நடக்கும் இது தொடர்பாக நீங்கள்.
வடக்கிலே சரி எங்கேயும் சரி சந்திரசேகரன் சொல்வது அது பிரச்சனை இல்லை. ஊழல் செய்தா எந்த அரசியல்வாதியா இருந்தாலும் அவர்களுக்கு, அதாவது மக்கள் வந்து மக்களுடைய பணத்தை துஷ்பிரயோகம் செய்த எவரா இருந்தாலும், எந்த பெரிய குருவா இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். அப்பதான் இந்த நாடு சிறந்த நாடாக உருவாக முடியும் என்று கூறுகின்றேன். அது யாரை குறிப்பிடுகிறார் என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் நான் பேர் சொல்ல விரும்பவில்லை. சம்பந்தப்பட்டவர்கள் விளங்கும். இதுல பெரிய பெரிய முக்கிய முக்கிய பொறுப்புகள் இருந்தார்களுக்கு தான் இந்த விடயத்தை அமைச்சர் கூறியிருக்கிறார், சந்திரசேகரன் அமைச்சர் கூறியிருக்கிறார் என்று நான் கருதுகிறேன். அது மக்கள் எவர் எல்லாருக்கும் தெரியும். அது ஒருவரோ இருவராக இருக்கலாம். அதுக்குரிய விட நான் பேர் குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. நன்றி.